சொந்த வீடு உங்களுக்கு வேண்டுமா? வாழக்கூடிய வீட்டில் உங்களுக்கு ஆனந்தமும் நிம்மதியும் பெருக வேண்டுமா? வரும் வியாழக்கிழமை மகா சங்கடகர சதுர்த்தியோடு இணைந்து வரக்கூடிய அற்புதமான வாஸ்து நாள். இந்த வாஸ்து நாள் ஆண்டுக்கு 5 வரும். ஆவணி மாதத்தில் வரும் ஆகஸ்ட் 22ஆம் தேதி வியாழக்கிழமை வருது. அதுவும் குருநாள், மகா சங்கடகர சதுர்த்தி வாஸ்து நாள். இன்றைய நாளில் நான் எப்பவுமே சொல்லித்தரக்கூடிய செங்கல் பூஜையை வாஸ்து பகவானை நினச்சிட்டு பண்ணுங்க. மிக விரைவில் உங்களுக்கு சொந்த வீடு அமையும். வீடு சார்ந்த ஏதாவது லோனுக்கு ட்ரை பண்ணுறீங்க, நிலத்துக்கு ட்ரை பண்ணுறீங்க, வாங்கறதுக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா அதோட காரிய தடைகள் எல்லாமே சரியாகும். என்ன பண்ணணும்? புதுசாக பார்க்குறவங்க, ரெகுலராக பண்ணுறவங்க ரெகுலராக பண்ணிருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய செங்கலை வச்சே பண்ணுங்கள். புதுசாக பண்ணுறவங்க ஒரு புது செங்கலை வரும் வியாழக்கிழமை காலை வாங்கி வச்சுக்கோங்க. அன்று மாலை 6 மணிலேருந்து 8 மணிக்கு நான் ஆல்ரெடி சங்கட சதுர்த்தி பூஜை செய்ய சொல்லியிருக்கேன். அந்த பூஜை நேரத்தில் ஒரு செங்கல் மேலே தண்ணி ஊற்றி மஞ்சள் தேய்ச்சி அதற்கு மேலே நீங்கள் எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி எலுமிச்சம்பழ தீபம் போட்டு ஓம் வாஸ்து பகவானே நமோ நம, ஓம் பூமி புத்ராய நமோ நம என்கின்ற இந்த 2 மந்திரத்தையும் 108 முறை 108 முறை மஞ்சள் பொட்டு வச்சு பொட்டு வச்சு அந்த செங்கலுக்கு சொல்லணும். சொல்லைய பிறகு நீங்கள் ஏதோ ஒரு இனிப்பு எடுத்து பிரார்த்தனை பண்ணி வீட்டுக்கு வெளியே போய் மரத்துக்கடியில் போட்டுறணும். இதைய செய்துனீங்கன்னா அந்த செங்கலை மறுபடியும் பூஜை ரூம்லேயே வச்சு ரெகுலராக புனுகும் பச்சை கற்பூரம் தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா வாஸ்து பகவானோட ஆசிகள் கிடைக்கும். வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வீடு பாசிட்டிவ் எனர்ஜியை உருவாக்கும். அல்லது வீடு சார்ந்த ஏதாவது முயற்சிகள் செஞ்சீங்கனாலும் கைகூடி வரும். ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்க, அந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த நிலம் சார்ந்த கட்டட தொழில் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க அனைவருமே இந்த பூஜையை செய்வது அவங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்க வாய்ப்பு இருந்தால் உங்களோட ஆஃபீஸ்லேயே இது செய்து பாருங்கள், நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கும். இந்த நாளில் நான் கோவை காமாட்சிபுரம் ஆதீனத்தோடு இணைந்து விநாயகர் திருக்கல்யாணம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான நிகழ்வை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த நிகழ்வில் கலந்து கொள்கிறவங்களுக்கு மகா சங்கட சதுர்த்தி ருணகர லட்சுமி குபேர கணபதியாகம் 50வது மாதமாக கூடவே வாஸ்து பூஜையும் செய்து வாஸ்து எந்திரத்தையும் பூஜை செய்து தர இருக்கின்றோம். விநாயகரோட அற்புதமான தெய்வீகமான ஜாதகத்தையும் பூஜை செய்து தர இருக்கின்றோம். உங்கள் பேரை கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்கள். வீட்டிலையும் செய்யுங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். அனைவருக்கும் அற்புதமான வாஸ்து நாள் ஆசிகள், வாழ்த்துக்கள். நல்லது நடக்க வாழ்த்துகிறேன். வாழ்க.